வணக்கம். நமது உடலில் நூற்றுக்கணக்கான நரம்பு பாதைகள் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றன. இவற்றின் வழியாகத்தான் உயிர் சக்தி உடல் முழுதும் பரவி இயங்கிக் கொண்டு இருக்கிறது. இந்த உயிரோட்டத்தில் ஏற்படும் குளறுபடிகள் தான் எல்லா விதமான நோய்களுக்கும் உடல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் காரணமாக அமைகின்றன. முத்திரைகள் போடுவதன் மூலம் இந்த உயிரோட்டத்தில் உண்டாகும் சிக்கல்களை சரி செய்து கொள்ள முடியும் என்று நமது முன்னோர்கள் கண்டுபிடித்தார்கள். நமது கைகளில் உள்ள 5 விரல்கள், ஒவ்வொரு கையிலையும் இருக்கிற 5 விரல்களும் பஞ்சபூதங்களோடு தொடர்பு கொண்டிருக்கின்றன. பெருவிரல் நெருப்போடும், ஆள்காட்டி விரல் காற்றோடும், நடுவிரல் ஆகாசத்தோடும், மோதிர விரல் நிலத்தோடும், சுண்டு விரல் நீரோடும் தொடர்பில் உள்ளன. கூடுதலாக உள்ள 50 முத்திரைகள்லேருந்து 23 மிக உயர்வான சிறப்பான முத்திரைகளை நம்ம தேர்வு செய்திருக்கின்றோம். இவற்றை முறையாக செய்து வரும்போது நமது உடலின் செயல்பாடுகள், குறிப்பாக வாத பித்த சிலேத்துமம் என்ற 3 நாடிகளின் செயல்பாடுகளும் முறைப்படுகின்றன. அதனால் நம்ம செய்யாமல் விட்டு போகின்ற பாக்கி முத்திரைகளின் பலன்களை மிஸ் பண்ணி விடுவோமோ என்று எதுவும் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா ஒரு முத்திரை குறிப்பிட்ட ஒரு நன்மையை மட்டும் செய்யறதில்லை, மற்றவற்றோடும் அது தொடர்பு கொண்டிருக்கின்றது. உதாரணத்துக்கு சின்முத்திரை. சின்முத்திரை மன அமைதி, கவனக்குவிதல் ஆகியவற்றுக்கு பிரதானமாக சொல்லப்படுது. ஆனால் இந்த 2 நன்மை மட்டும் இல்லை, இதை தவிர மற்ற நன்மைகளையும் அது செய்கிறது. இதே போல் ஒவ்வொரு முத்ராவும். எனவே நாம் இப்போது தேர்வு செய்திருக்கின்ற இந்த முத்திரைகள் முழுமையான நன்மையை நமக்கு கொடுக்கும். 2 கை விரல்களும் ஒரே மாதிரி முத்திரையில் இருக்கிற மாதிரி தான் 95% இருக்கும். 1 2 மட்டும் மாறி இருக்கும். நீங்கள் தேடி பார்ப்பதற்கு வசதியாக அல்பபெட்டிக் ஆர்டரில் முத்திரைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போது வரிசையாக பார்த்து கொண்டே வாங்க.
உங்களுக்கு தேவையான முத்திரை பற்றிய விவரம் நகர்ந்து போயிடுத்து போல தோன்றுகிறதா? கவலையே வேண்டாம். இந்த கடைசி பக்கங்களில் என்னென்ன குறைபாடுகளுக்கு என்ன முத்திரை போட வேண்டும் என்ற லிஸ்ட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்தும் நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்து கொள்ளலாம். முத்ரா அல்லது முத்திரை என்ற இந்த பெயர் சில குழப்பங்களை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. உதாரணமாக அஸ்வினி முத்ரா என்று சொல்லப்படும். அது ஆசன வாயை சுருக்கி விடுகின்ற ஆனஸ் மூமெண்ட் பண்ணுகின்ற ஒரு பயிற்சி. அஸ்வினி என்றால் குதிரை, முத்ரா என்றால் அதனுடைய அடையாளம். எனவே இந்த பயிற்சிக்கு அஸ்வினி முத்ரா என்று பெயர் கொடுத்துருக்காங்க. ஆனால் பொதுவாக முத்ரா என்று சொல்லப்படுவது கை விரல்கள் உபயோகம் செய்து செய்யப்படும் பயிற்சியே ஆகும். இந்த வீடியோவில் நிறைய முத்திரைகள் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு எதை செய்யறது எதை விடுவது என்று கூட ஒரு திகைப்பு ஏற்படக்கூடும். ஒன்றும் சிரமப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு என்ன குறைபாடு முக்கியமாக இருக்கோ அதை முதல்ல அதுக்குண்டான முத்திரைகளை தேர்வு பண்ணிக்கொள்ளுங்க. பிறகு பாக்கி உள்ளவற்றை ஆட் ஆன் பண்ணிக்கொள்ளலாம்.
ஒரு முத்திரை போடுவதற்கு 1லிருந்து 2 நிமிடம் நேரம் எடுத்துக்கொண்டால் போதும். அப்படி முத்திரை போட்டு கொண்டிருக்கும்போது கண்கள் மூடி தியானத்தன்மையில் மனம் இருக்க வேண்டும். அப்படி செய்யும்போது முழுமையான பலன் கிடைக்கும். ஒருவர் என்ன சொன்னார்னா, நான் ஒரு நாளைக்கு 1 மணி நேரத்துக்கு மேலே முத்ராக்களை போடுறேங்க அப்படின்னார். உடனே ஆச்சரியப்பட்ட அவருடைய நண்பர் கேட்டார், எப்படிங்க இவ்வளவு டைம் கிடைக்கிது உங்களுக்கு என்று கேட்டார். அது வேற ஒன்றும் இல்லை, டிவி பார்க்கும்போது நான் முதிரையில் இருந்துடுவேன், அவ்வளவுதான் என்று சொன்னார். இதுபோல் இயந்திர கதியில் செய்யக்கூடியது அல்ல முத்திரை பயிற்சி. இதை மன ஓர்மையோடு செய்ய வேண்டும் என்பது ரொம்ப அவசியம். இந்த முத்ராவை செய்யும்போது தியான நிலையில் மனதை வைத்து கொள்ளலாம், அல்லது சுவாசத்தையே கவனித்து மூச்சு பயிற்சியாகவும் செய்யலாம். அப்படி செய்யும்போது 2 முறைகள்லையும் முதுகெலும்பு நேராக இருக்க வேண்டும் என்பது நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ஒரு முத்திரை 1 நிமிடம் 2 நிமிடம் செய்யறதுக்கு தியானத்தன்மையையும், அடுத்த முத்திரை போகும்போது மூச்சு பயிற்சியாகவும் கூட மாறி மாறி செய்யலாம். நமக்கு இரண்டின் பலனும் நன்றாக கிடைக்கும். உடலும் சோர்வு தட்டாது, மனமும் அலைபாயாமல் மிக நேர்த்தியாக அந்த நேரம் நிறைவு பெற்றிருக்கும்.
Fly so high, I'm hypnotized. What's up is down, what's left.